யார்கிட்டையும் பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக்கிறது. காதலை வெளிப்படுத்துவதற்கு இன்றைய தினம் யோகம். வணக்கம் வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் நலமாகவே இருக்கோம். இன்றைய தினத்தில் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோலாம் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திடுங்க நண்பர்களே. இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. மனதளவில் கூட யாருக்கும் துன்பமே நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கும் பெரியவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 15ஆம் நாள் 2022ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 1ஆம் நாள் கரி நாளுங்க. இன்னைக்கு ஆனி மாதம் பிறந்தாச்சுங்க. ஆனி மாதத்தின் முதல் நாளான இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்திலும் இரண்டு கிரக சேர்க்கைகளாக 2ஆம் இடத்தில் ராகு மற்றும் சுக்கிரன் சேர்க்கையும் 3ஆம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்துள்ள ஒரு சூழ்நிலை இன்னைக்கு காணப்படுது. இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கும் முயற்சிகள் நீங்கள் இப்பொழுது மேற்கொள்ளலாம். புதிய தொழில் முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால ரொம்ப நாளா வந்து புதுசாக வந்து பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு ஆரம்பிங்க. கண்டிப்பா நல்ல ஒரு யோகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. ஏதாவது டிராவல் பண்றக்கூடிய பிளான்கள் நீங்கள் ஏற்கனவே வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பிளானை இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணுங்க. பயணங்கள் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளுங்க. நல்ல ஒரு நல்ல பலன்கள் நற்பலன்கள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குங்க. அதிகமான சக்திசாலியா இன்னைக்கு நீங்க காணப்படுவீங்க. இன்னைக்கு நீங்க பணத்தை வந்து மிச்சம் பண்ணணும், பணத்தை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா தேவைக்கு அதிகமான செலவுகளை தடுக்கிறது ரொம்ப முக்கியங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணீங்கன்னா மட்டும்தான் இன்றைய தினம் நீங்க கண்டிப்பா உங்களது பண வரவுகளை நல்லபடியா மேனேஜ் பண்ண முடியும். இன்றைய தினம் தேவையில்லாத செலவுகளை மனதை அலைபாய விட வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களது வீட்டு வேலைகள் மூலமாக நீங்கள் கொஞ்சம் களைப்பாகலாம். அதனால உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டயர்டஸ் இருந்தாலும் மன அழுத்தத்திற்கு அது காரணமா நீங்க அமைச்சுக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை கேட்டுக்கொண்டே உங்களது வேலைகளை செய்து மனதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. தியானம் யோகா கூட பண்ணலாங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதலை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. அருமையான பூக்களை ஜன்னல் பக்கமா நின்று இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் ஆரம்பிங்க. அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு உங்களது காதலை உணர வைக்க வேண்டிய ஒரு நாளா இன்னைக்கு கண்டிப்பா நீங்க அமைச்சுக்கலாம். உங்களுக்கு சந்தோஷங்கள் கண்டிப்பா இன்னைக்கு அமையப்பெறுங்க. நல்ல நிம்மதியான வாழ்க்கை ஒன்று உங்களுக்கு இருக்கு. சில மாணவர்கள் வந்து இன்றைய தினம் ஏதாவது தேர்வுகளுக்காக தயாராகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் அமைதியா உங்களுடைய பயத்தை நீங்க ஒழிச்சிட்டு இன்னைக்கு இருந்தீங்கன்னா உங்களது தேர்வுகளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். எந்த விதமான சூழ்நிலைகளிலும் மாணவர்கள் இன்றைய தினம் பதற்றமடைய வேண்டாங்க. உங்களது தேர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவாகவே அமையும். எனவே மனதில் வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலை உங்களது எக்ஸாம்ஸ்ல இன்னைக்கு இருக்குங்க. நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தரக்கூடிய யோகம் இருக்கு. அதை முயற்சி பண்ணுங்க. எல்லா காரியத்தையும் இன்றைய தினம் முயற்சி பண்ணுங்க. எந்த காரியத்தையும் விட்டுறாதீங்க. யாருக்குமே வந்து சொல்லாம ஒரு தொலைதூர உறவினருடைய வருகை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கலாம். திடீர் சர்ப்ரைஸ் உங்களுக்கு உங்களது உறவினர்கள் மூலமாக இருக்கக்கூடுங்க. இது உங்களுடைய நேரத்தை கொஞ்சம் வீணாக்குற மாதிரி உங்களுக்கு தோண வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது திருமண வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நிலைமையில இருக்கும். உங்களுக்கு சந்தோஷமான இல்வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு. தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான உதவிகள் எல்லாமே உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களது நண்பர்கள் இருப்பாங்க. எனவே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மூலமா உங்களது தொழில் வந்து சிறப்பான நல்ல பலன்களை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடலுக்கு ஒவ்வாத உணர்வுகளை இன்றைய தினம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சீராக உங்களது ஆகாரத்தை நீங்க கட்டுப்பாடாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பா நல்ல ஒரு பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. உடல் நலத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்களது அலுவலக பணிகள்ல அரசு தொடர்பான முயற்சிகள் ஏதாவது நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஏதாவது சப்சிடி வாங்குறதோ இல்லை ஏதாவது வேற ஸ்கீமுக்கோ நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களது தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான ஒரு முயற்சிகளும் இப்பொழுது கைகூட வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அலுவலக பணிகள் சம்பந்தமான முயற்சிகளும் அரசு காரியமாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை இருக்கு. உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே முயற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் இன்றைய தினம் நிச்சயம். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரோஸ் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் லக்கியஸ்ட் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் 4, 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. நண்பர்களே, நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறவங்களோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்க. நமது வீடியோ வந்து தினசரி வந்துட்டு இருக்கு. நமது வீடியோவில் வந்து உங்களுக்கான ராசி பலன்களை நாங்கள் தொகுத்து வழங்குறோம். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்படி நீங்கள் சேர்றது மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்டப் அமையும். உங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற எல்லாருக்குமே வந்து பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதுனால தினசரி மொபைலில் நம்ம வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக நீங்கள் தினசரி நம்ம வீடியோவை மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். எனவே சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக இப்பொழுது காணும் போது இன்றைய தினம் யார் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தீங்களோ கொஞ்சம் கவனமா இருங்க. கொடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. எக்ஸ்ட்ரா அலர்ட்டா இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை பணம் கொடுக்கறதோ வேண்டாம். இப்படி பணம் கொடுக்குற மாதிரி இருந்தால் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிட்டு கொடுங்க. மேலும் இன்றைய தினம் வசூல் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளையும் கொஞ்சம் உஷாரா செயல்படுங்க. உங்களுக்கு பணத்தை வச்சுக்கிட்டே சில பேர் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாக்கு போக்கு சொல்லலாம். எனவே சில கிராஸ் கேள்வி கேட்டு உங்களது பணத்தை வசூல் செய்ய முயற்சி பண்ணுங்க நண்பர்களே.
இன்றைய தினம் உத்தரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை இருக்கு. புதிய முயற்சிகளில் மாறுபட்ட செயல்பாடுகளை உங்களுக்கு செய்யலாம். வழக்கமான செயல்பாடுகள் மூலமாக இல்லாமல் புதிய விதமாக ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய அப்ரோச் புது விதமாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேற்றி கொள்ள முடியும். எனவே அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யோசிச்சு செயல்படுங்க. யாரை நம்பிக்கையும் வாக்குறுதி வந்து கொடுக்க வேண்டாம். கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுக்க வேண்டாம். இதை நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், அதனால நான் இதை செஞ்சுட்டா போச்சு அப்படின்ற மாதிரி கமிட்மெண்ட் வந்து நீங்க யோசிக்காம கொடுத்துட விட வேண்டாம். உங்களால முடியும் அப்படின்னா மட்டும் நீங்க கமிட்மெண்ட்டை கொடுக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம், நிதானித்து செயல்படுங்க. இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை போக்குல சில மாற்றங்கள் ஏற்படலாம். வழக்கமான சிந்தனைகள் மாதிரி இன்னைக்கு இருக்காது. உங்களுக்கு சில மாற்றங்கள் உங்களோட சிந்தனைகள்ல இருக்குங்க. இன்றைய தினம் யார்கிட்டையுமே தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்துடுங்க. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விவாதங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் வேண்டாம். அது உங்களுக்கு நேரத்தை தான் வீணாக்குங்கிறத மறந்துடாதீங்க. குறிப்பாக உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு விவாதங்களை தவிர்த்துடுங்க. உங்களது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உங்களது காதலர்களாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம். யார்கிட்டையும் இன்னைக்கு விவாதங்கள் வேண்டாங்க. உங்களுடைய சிந்தனை போக்கில் சிறப்பான மாற்றங்கள் காணப்படக்கூடிய நாளாக இருக்கிறதுனால உங்களை சிந்தனை மூலமா வளம் பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது ராசிக்கான பிரத்யேக ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டு வரோம். நமது சேனலை நீங்க பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ண தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதனால ஒரு என்கரேஜ் எங்களுக்கு அமையும். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.